வணக்கம், வாழ்வியல் ஜோதிடம். நான் உங்கள் ஜோதிடர் ஈஸ்வர் சிவகிருஷ்ணன். பேசா பொருள் திருமணத்தில் தவிர்க்க வேண்டிய அல்லது குறைக்க வேண்டிய செலவுகளை வந்து நம்ம பார்க்க போகிறோம். திருமணத்துக்கு பின்னால் நடக்கக்கூடிய செலவுகளையும் நம்ம கணக்கில் எடுக்க வேண்டியது இருக்குது. இந்த காலத்தில் குழந்தைங்களுக்கு வந்து தேன் நிலவுக்குனாக்கா அது வந்து சுவிட்சர்லாந்து, ஸ்வீடன், யூகே இந்த மாதிரியான இடத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. நம்மளுக்கு வந்து தேன் நிலவு அப்படின்னுக்குள்ள உங்கள் ஊரை விட்டு உங்களை அடையாளம் தெரியாத ஒரு ஊருக்கு உள்ளூர்லேயே போயிட்டு வந்தாலும் சரி, அல்லது தமிழ்நாட்டுக்குள்ளேயே போயிட்டு வந்தாலும் சரி, நல்லது. காசுக்கும் பெரிய அளவில் அது விளைவிக்காது. அதாவது நம்ம நிறைய பேர் பார்க்கலாம், ஒரு அனிமனுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்ட்டு ஒரு வெளிநாட்டை சொல்லுவாங்க. எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு கேட்போம். இந்த செலவு வந்து உங்கள் சேமிப்பிலிருந்து போச்சா அல்லது கடன் வாங்குனீங்களா அப்படின்னாக்கா தயங்குறாங்க. காரணம், அவங்க வந்து ஒரு இஎம்ஐ கட்டி போயிட்டு வந்திருக்கிறாங்க. பொதுவாக கடன் வாங்கி நம்மளுக்கு வந்து ஊர் சுற்ற போகிறதும், அதுவும் ஒரு 10 நாள் 15 நாள் நம்மளுக்கு வந்து தேவையில்லாமல் போகிறதும் பெரிய வீணான செலவு. இதை வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அப்பா அம்மா சொன்னால் கேட்கவும் மாட்டாங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்க தான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், எல்லாம் பிடிவாதம். ஆண் பெண் யாராக இருந்தாலும் பிடிவாதத்தில் இருக்கிறாங்க. பெண்களை வந்து இந்த காலத்தில் மேட்ரிமோனியல் சைட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்ககிட்ட விசாரிக்கக்குள்ள அல்லது பார்க்கக்குள்ள அவங்க சொல்கிறாங்க, ஒரு ஆப்ஷனே வச்சுருக்கிறாங்க, திருமணத்துக்கு பின்னால் என்னை வந்து இந்த நாட்டுக்கு அனிமன் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு போடுறாங்க. அதாவது அங்கே போய் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. நம்ம எப்பொழுதுமே அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பிரயாணம் குறைவாக இருந்தது, பிரயாண வசதிகள் குறைவாக இருந்த காலம். அப்போ கூட நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செல்வந்தர் குடும்பத்தில் தான் அனிமூன் அப்படின்ற ஒரு நிகழ்வு நிகழ்ந்திருக்கும். மற்றது எல்லாமே நம்மளுக்கு வந்து உழைப்பாளிகள் அத்தனை பேரும் வெளியே ஊர் போய் சுற்றுறாங்க, ஒரு சுற்றுலா போகிறாங்க அப்படின்னா அது காணும் பொங்கல் அன்னைக்கு தான் நடந்தது. உழைப்பாளர்கள் எல்லாத்துக்கும் ஒரு ஓய்வு நாள்னா காணும் பொங்கல். அந்த காணும் பொங்கலில் ஆண் பெண் அவங்க வந்து சந்திச்சுக்கிட்டு அவங்களுக்கு காதல் மலர்றதையும் நம்ம சமூகத்தில் நடந்திருக்கிறது. இப்போ நம்ம அந்த காலத்தில் அப்படி, தாத்தா காலத்தில் அப்படி நீங்கள் பேசாதீங்க. இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த காலத்தை எங்களோட இளைய தலைமுறையோட காலத்தை மனசில் வச்சு பேசுங்க அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து கண்டிப்பாக தேனிலவுக்கு போகிறீங்க அப்படின்னா கை காசு சேமிப்பிலிருந்து போகணும், கடன் வாங்கி போகாதீங்க. நன்றி, வணக்கம்.